பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம், சுகர் இருக்கிறவங்க குடிக்கலாம், தைராய்டு இருக்கிறவங்க குடிக்கலாம், அல்சர் இருக்கிறவங்க குடிக்கலாம், மூட்டில் ஜெவு தேய்மானவங்க குடிக்கலாம், உடம்பெல்லாம் வலிக்குது அசதி சோர்வாக இருக்கிறவங்க குடிக்கலாம், நாள்பட்ட நோயால் ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க குடிக்கலாம். நேர்களை அரைச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஊற்றி வடிகட்டிக்கலாம். இன்றைக்கி ரத்தத்தை மட்டும் இல்லை, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, நுரையீரலை மல்லிப்பூ மாதிரி மாற்றுறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு, பிபி வராமல் இருக்கிறதுக்கு, கிட்னி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு, அல்சர் முற்றிலுமாய் குணமாக்கிறதுக்கு, மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு, உடலை குளிர்ச்சியாக்கிறதுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு, நிம்மதியாக தூங்குறதுக்கு. ஆஹா, வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய உணவுகள், ரசாயன உணவுகள், மசாலா உணவுகள் சாப்பிட்டு உடலுக்கு நோயை வர வச்சுக்கிறோம் இல்லைங்களா? இது யாரும் மறுக்க முடியாது. இதனால் என்னென்னா பல நோய்கள் பல காரணங்களால் வருது. உணவு முறைகள் மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு, நோய்கள் வந்துருச்சு. இந்த நோயை குணமாக்கணும்னா எல்லாம் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா ரத்தம் தூய்மையாகணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ரத்தம் தூய்மையானா நோய்கள் வராது. இதுதானே உண்மை. அப்போ அந்த ரத்தத்தை தூய்மையாக்குறதுக்கு இயற்கையான மருத்துவ முறையில், இயற்கை வைத்திய முறையில் என்ன இருக்கு அப்படின்றத அற்புதமாக சொல்கிறேன். தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். இது யாருக்கும் சைடு எஃபெக்டை ஏற்படுத்தாது. அது என்ன எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம், வாங்க போகலாம். நேயர்களே, உங்கள் முன்னாடி இது பார்த்தீங்கன்னாக்க வெண்பூசணி, திஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த திஷ்டி பூசணிக்காயிட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாழைக்காய் சேர்த்த போகிறோம். வாழைக்காயும் தெரியுது இல்லைங்களா? இது பச்சை வாழைக்காய், மொந்த வாழைக்காயாக இருக்கலாம், பச்சை வாழைக்காய் இல்லை ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, ஏலக்கி, எந்த வாழைக்காயும் பச்சை வாழைக்காயும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு நாலஞ்சு பீஸ் சேர்த்தோம்னா போதுமானது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வெண்பூசணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்படியே பச்சையாக கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இது எப்படியெல்லாம் சாப்பிட்டாக்க என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணிக்கணும். இந்த வெண்பூசணி சாரோடு பார்த்தீங்கன்னாக்க தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாக்க ஹார்ட் கம்ப்ளைண்ட் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணி சாறை ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கு ஏற்படுற இந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக கேட்கும். நெஞ்சு சளி அருமையாக கேட்கும். ஜலதோஷம் சுத்தமாக போயிடும். நுரையீரல் நுரையீரல் சார்ந்த நோய்கள் குணமாகும். இரும்பல் நோய் குணமாகும். அதுக்கப்புறம் தீராத தாகம், தாகம் எடுத்துனே இருக்குதுன்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தாகம் அடைக்கிறோம். ரத்தம் சுத்தியாகும். அதே மாதிரி தலை சுற்றல் இருக்குது, தலை சுத்தினே இருக்குதுன்றாங்களா அவங்களுக்கு சரியாகும். வாந்தி வந்துனே இருக்குன்றாங்களா அவங்களுக்கு சரியாகும். வலிப்பு நோய் சரியாகும். குடலில் உள்ள நாடா புழுக்கள் எல்லாம் வெளியேறும். இது வந்து ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுற ஒரு அற்புதமான காய்ங்க. இது ஒரு நூறு கிராம். இப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்குது. இது உங்களுக்காக நான் காமிக்கிறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தோல் செத விதையோடு கட் பண்ண போகிறேன். கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா பச்சை தான் எடுக்கணும். இதையும் பச்சை தான் கட் பண்ணணும். இதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பீஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரிங்களா? இதை நான் சாப்பிட்றதுக்கு ஒன்று வெட்டிக்கிறேன். இப்போது இதை எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நான் பச்சையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெண்பூசணியை எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிட்லாங்க. இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம். நீங்கள் சொல்லுவீங்க, ஐயா விதையோடு சாப்பிட்டு காமிங்கன்றீங்க. இங்கே பாருங்கள், அதனுடைய விதை இருக்குது, தோல் இருக்குது, சதை இருக்குது. இது சாப்பிட்றதா பச்சையாக கழுவிட்டு அப்படியே தான் சாப்பிட்ணும். இல்லைன்னா அதனோட தோல் சதை விதையோடு அப்படியே சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குது. வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் இருக்குது. இதை வெட்டிட்டு இதில் மிளகாத்தூள் பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்டாலும் எப்படி இருக்கும் தெரியுமா? வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் போட்டுக்கலாம். இப்படி அதனோட தோல் சதை விதையோட போடணும். இது மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நல்லா கூலாக அரைச்சிட்டோம்னா சூப்பரான ஜூஸ் ரெடி ஆகிடும். அற்புதமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம், சுகர் இருக்கிறவங்க குடிக்கலாம், தைராய்டு இருக்கிறவங்க குடிக்கலாம், அல்சர் இருக்கிறவங்க குடிக்கலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டுவட பிரச்சனை இருக்கிறவங்க குடிக்கலாம், மூட்டில் ஜெவு தேய்மானவங்க குடிக்கலாம், உடம்பெல்லாம் வலிக்குது அசதி சோர்வாக இருக்கிறவங்க குடிக்கலாம், நாள்பட்ட நோயால ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க குடிக்கலாம். ரத்தம் தூய்மையாச்சுன்னா நோயே வராதுங்க. ரத்தத்தை தூய்மைப்படுத்தல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி. மனநிலை சரியில்லை, தூக்கம் வரல, டென்ஷனா இருக்கு, கோபமா இருக்கேன், பயங்கர கோபமா இருக்கேன், யாரு வேணாலும் குடிக்கலாம், சாந்தமாயிடுவீங்க.
இப்போது அரைச்சாச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். நேயர்களே அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊற்றி வடிகட்டிக்கலாம். சிறுநீரக சம்மந்தமான பிரச்சனை உள்ள யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு நூறு மில்லி இல்லை நூற்றி இருபது மில்லி எடுத்துன்னு அதில் ஒரு ஒரு தேக்கரண்டி அளவு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சர்க்கரை கலந்து, இல்லைன்னா இரண்டு தேக்கரண்டி அளவு நாட்டு சர்க்கரை கலந்து, ரெண்டு தேக்கரண்டி அளவு பார்த்தீங்கன்னா தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தாக்கா அந்த நோய் முழுமையாக குணமாயிரும். அதாவது இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, கல் இருக்குது அப்படின்றவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தோல் நோய் உள்ளவங்க இந்த அருமையான ஜூஸை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சரியாகும். சுகர் உள்ளவங்க குடித்தாக்கா இந்த சுகர் கண்ட்ரோலுக்குள்ளே வரும், பிபி கண்ட்ரோலுக்குள்ளே வரும். எப்பவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே இது சாப்பிட்லாம். சொல்லப்போனால் தான் ஒரு அதான் சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த ஜூஸை குடிக்கலாம். எத்தனை வேளை குடிக்கலாம்? ரெண்டு வேளை குடிக்கலாம், இல்லை மூணு வேளை குடிக்கலாம். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், அவ்வளோலாம் தேவையில்லை. ஒரு ஒரே ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் அரைச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் ஜூஸ் தான் வரும், சரிங்களா? தண்ணி ஊற்றி எனக்கு அதிகமாக வேணுன்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். தண்ணி ஊற்றாம அரைச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் வரும், இதுவே போதும். காலைல அரை டம்ளர், சாயந்தரம் அரை டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதுவே போதும், நல்லா கேட்கும். அப்போது ரத்தத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு, ரத்தத்தில் உள்ள கழிவுகள் வெளியேறதுக்கு, உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறதுக்கு ஒரு அற்புதமான பானம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணி, அதுக்கப்புறம் வாழைக்காய் சேர்த்தன ஒரு அற்புதமான ஜூஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன், நீங்களும் கண்டிப்பாக குடிங்க. இது எதுவும் சைடு எஃபெக்ட் இல்லைங்க, தாராளமாக குடிக்கலாம். சமைச்சு சாப்பிட்ற பொருள் தானே, அது எப்படி நம்ம எடுத்துக்கணும், என்ன நோய்கள் குணமாங்கிறதா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நேயர்களே மறக்காமல் இந்த வெண்பூசணி ஜூஸை கண்டிப்பாக குடிங்க. இதில் எதுவுமே சேர்த்த வேண்டாம், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் பச்சையாகவே சாப்பிட்டு காமிச்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நீங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டு கீழே கமெண்ட்ஸில் வந்து அது எப்படி பயனாக இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் பண்ணுச்சு அப்படின்றத மறக்காமல் எழுதுங்க. ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க. என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அது வகை வச்சு குடிக்கும்போதே முழுமையாக குடிச்சணும்னு தோணுது. என்ன டேஸ்ட்டில் அந்த வெள்ளரிக்காயை அரைச்சி வடிகட்டி குடித்தா என்ன டேஸ்ட்டில் இருக்கும், அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணி வாழைக்காய் போட்டிருக்கோம். இதுக்கு தண்ணி தேவையில்லை. அரைச்சி புழிஞ்சி ஒரு வெள்ளை துணியில் க வடிகட்டினீங்கன்னா ஒரு அரை டம்ளர் சாறு வந்துடும். இந்த அரை டம்ளர் சாறு காலைல ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் குடிச்சிங்கன்னா போதும். வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா இது குடிக்கும்போது கொமட்டுது ஐயா அப்படின்னு. எல்லா ஜூஸையும் கடையில் வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நேச்சுரலாக குடிக்கும்போது கொமட்டு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு வேணுமா இருந்தால் குடிச்சிக்கலாம். ஆனால் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது. சாப்பிடாததுக்கு முன்னாடியே சாப்பிட்றது நல்லது. இது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ குடிச்சிக்கலாம். எதுவும் போடாமல் தான் குடிக்கணும். அதனோட தோல் சதவீதையோடு தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இந்த டேஸ்ட் பிடிக்கலன்றவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட் இருக்குது, இருந்தாலும் பிடிக்கலன்றவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை தேன் கலந்து சாப்பிட்லாம். ஒரிஜினல் தேனாக இருக்கணும். இல்லைன்னா வேண்டாம், நாட்டு சக்கரை மட்டும் கலந்துக்கோங்க. நேர்களே, இன்றைக்கி ரத்தத்தை மட்டும் இல்லை, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, நுரையீரலை மல்லிப்பூ மாதிரி மாற்றுறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு, பிபி வராமல் இருக்கிறதுக்கு, கிட்னி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு, அல்சர் முற்றிலுமாய் குணமாக்கிறதுக்கு, மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு, உடலை குளிர்ச்சியாக்கிறதுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு, நிம்மதியாக தூங்குறதுக்கு, நரம்பு நாளங்களில் ரத்த ஓட்டம் சீராய் பாய்வதற்கு அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான மருத்துவ குறிப்பை லைவ் டெமோவோட பார்த்துருக்கீங்க. தயவு செஞ்சு இது எல்லார் வீட்லையும் பயன்படுத்துங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்தி ரிசல்ட் வருமானா கண்டிப்பாக வராது. தொடர்ந்து கொஞ்ச நாள் பயன்படுத்துங்க. எவ்வளோ நாள்? ஒரு மாதம் பயன்படுத்துங்க. சளி பிடிக்குதுன்னா இந்த ஜூஸில் நீங்கள் மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் போட்டிங்கன்னா சளியும் பிடிக்காது. ஆக்சுவலாக இது சளியும் வெளியேற்றும். ஒரு சிலர் கேட்டிங்கன்னா சளி பிடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த மெத்தடை பயன்படுத்தினா அதுவும் வராமல் போயிடும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.